வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். கிரேக்க தத்துவாசிரியர்களில் பிளாட்டோவுக்கு என்று ஒரு தனி இடம் உண்டு. அவர் சாக்ரட்டீஸின் மாணவர், அரிஸ்டாட்டிலின் ஆசிரியர் என்று சொல்லுவார்கள். பிளாட்டோ இல்லை என்றால் சாக்ரட்டீஸின் பல கருத்துகள் கூட நமக்கு வந்து சேராமலே போயிருக்கும். பிளாட்டோ மனித நடத்தையை பற்றி ஓரிடத்தில் மிகச் சுருக்கமாக இப்படி சொல்லுவார். Human behaviour flows from three main sources: desire, emotion and knowledge என்பார். மனித நடத்தை என்பது மனிதர்களின் ஆசைகள், உணர்ச்சிகள், அறிவு ஆகியவற்றின் மூலம்தான் வெளிப்படுகிறது. இந்த மூன்றும் மனிதர்களுக்கு தேவைதான். எது எந்த நேரத்தில் கூடுதல் தேவை, எந்த உணர்ச்சி எந்த ஆசையை அறிவு எப்படி எப்போது கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது எப்போது ஊக்குவிக்க வேண்டும் என்கிற தெளிவு இருக்குமானால் வாழ்க்கை அல்லது மனிதர்களின் நடத்தை மிகச் சரியாக இருக்கும். இந்த மூன்றையும் சமப்படுத்தி கொண்டே இருப்பதுதான் அறிவுள்ள மனிதர்களின் செயல் என்பது பிளாட்டோவின் கருத்து.